சார், குறிப்பா வந்து நடிகர் விஜய் குறிப்பாக கட்சியின் பேசும்பொழுது பாஜகவும் திமுகவும் கூட்டு சேர்ந்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மும்மொழி கொள்கை தொடர்பான விவகாரத்தை பொறுத்தவரை அப்படின்னு வைக்கிறார். ஆனா தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையும் சரி, திமுகவை பொறுத்தவரையும் சரி, தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்திருக்கு. அடுத்தடுத்த போராட்டங்களும் தொடர்ந்து நடைபெறும் என்று அறிவிச்சிருக்கு. இப்படியான ஒரு நிலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து இப்படி பேசியிருக்கிறதை எப்படி எடுத்துக்கணும்?
அவருடைய அரசியல் புரிதல் இல்லை என்பதை அவரே வெளிக்காட்டிக் கொள்கிறார். 1938ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்திலே நீதி கட்சி ஆட்சி போய் காங்கிரஸ் ஆட்சி வந்த உடனேயே இந்தி மொழி திணிக்கப்பட்டது. அன்றைக்கே தமிழகத்தில் தமிழறிஞர்கள் அனைவரும் இந்திக்கு எதிராக, திராவிட இயக்க தலைவர்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்திக்கு எதிராக போராட்டத்தை நடத்தி திருச்சியிலிருந்து சென்னை வரை நடந்தே வந்து போராட்டம் நடத்தி மக்களிடம் இந்த கருத்தை பரப்பினார்கள். இதெல்லாம் அவருக்கு தெரியாது. 1952 மீண்டும் இங்கே முதல் தேர்தலிலே ராஜாஜி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தி மொழி கற்பிக்கப்படும் என்று சொன்னபோது அதையும் கடுமையாக எதிர்த்து போராடிய இயக்க திராவிட முன்னேற்றக் கழகம். 1957 இரண்டே இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டு திமுகவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்தில் EVK Sampath அவர்கள் நேரு அவர்களிடம் இந்தி திணிக்கப்படக்கூடாது என்று பேசிய பொழுது நேரு ஒரு உத்தரவாதமாகவே கொடுத்தார். இந்தி பேசாத மாநில மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் தொடர்பு மொழியாக நீடிக்கும் என்று ஒரு உத்தரவாதம் அளித்தார். 1965ஆம் ஆண்டு பல பேர் இந்தி எதிர்ப்புக்காக மாணவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். பலர் தங்களின் உயிரில் தங்கள் மீது எண்ணெயை ஊற்றிக்கொண்டு தீ வைத்து கொளுத்து கொண்டு உயிரை கொடுத்தார்கள். தமிழ் இந்தி திணிப்பை எதிர்த்து மிக வேகமாகவும் போராடிய ஒரு கட்சி. பல தலைவர்கள் சிறைவாசம் அனுபவித்தார்கள். அண்ணாவாகட்டும், கலைஞராகட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்கள் பலரும் இந்திய எதிர்ப்பிலே சிறைவாசம் அனுபவித்தார்கள். 68ஆம் ஆண்டு ஆட்சியை பிடித்த உடனேயே அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கைதான் நீடிக்கும் என்று ஒரு சட்டமே கொண்டு வந்தார். அதற்கு அடிப்படை என்னவென்றால், உலகம் முழுவதும் உள்ள கல்வியாளர்கள், அறிஞர்கள் தாய்மொழி கல்விதான் சிறந்த கல்வி என்று சொல்லியிருக்கிறார்கள். தொடர்புக்கு இன்னொரு மொழியை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கல்விக்கு தாய்மொழியான தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டிலே நடைமுறையிலே இருக்கும் என்று ஒரு சட்டமே தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்தின்படி தான் இன்று வரை இங்கே கல்வி வழங்கப்பட்டு வருகிறது. அது தொடரும். அதை அழித்து விடக்கூடாது. அதற்கு மாறான ஒன்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதுதான் எங்களுடைய வாதம். அதற்காக நாங்கள் மீண்டும் போர்க்களத்தை சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்பதைத்தான் எங்கள் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள்.
இவ்வளவு பின்புலம் இருக்கும் பொழுது ஒரு மேடையில ஒரு இரண்டாம் ஆண்டு தொடக்கத்துல ஒரு பொதுவான கருத்தை நாடகம் ஆடுறதுன்ற மாதிரி முன்வைக்கிறது, அது ஒரு அரசியலான ஒரு காரணங்களா எப்படி பாக்குறீங்க?
அனுபவமின்மை, அரசியல் தெரியாதவர்கள் அரசியல் பேசும்பொழுது இது போன்ற சிக்கல்கள் வரும். அவருடைய அறியாமை.
திமுக என்ன செய்திருக்கிறது? திராவிட இயக்கம் தமிழை காப்பாற்ற இந்தி திணிப்புக்கு எதிரான எத்தகைய போராட்டங்களில் இறங்கி இருக்கிறது, எவ்வளவு உயிர்களை பலி கொடுத்திருக்கிறது என்பதெல்லாம் அவருக்கு தெரியாது. அதனாலே அவர் பேசுகிறார்.
அதே போன்று இன்னொரு சொல்றாரு, மும்மொழி கொள்கையை பொறுத்தவரை மும்மொழி கொள்கைன்னு படுக்க, ஆனால் இந்தின்ற வார்த்தை கூட அவர் பயன்படுத்தல. எந்த மொழியும் திணிப்பதை நாங்கள் ஏற்க மாட்டோம், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு குறிப்பிடுறாரு.
அதுதான் நாங்கள் இந்தி திணிப்பை தான் நாங்களும் எதிர்க்கோம். இந்தியை எதிர்க்க முடியாது. இந்தி ஒரு பல மாநில, இந்தியாவிலே பல மாநில மக்கள் பேசுகிற மொழி. எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரி அல்ல. அந்த மொழியை நாங்கள் கற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தும் அந்த நிலைக்குத்தான் நாங்கள் எதிரி. அதைத்தான் தொடர்ந்து நாங்கள் எதிர்த்து வந்திருக்கிறோம். இங்கேயே தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபை இருக்கிறது. அங்கே படிக்கிற மாணவர்கள் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கூட அந்த நிறுவனத்திலே போய் யாரும் கலகம் செய்யவில்லை. காரணம், அது அதற்காக உருவான இயக்கம், அமைப்பு. அதிலே போய் கலகம் செய்வது எங்களுக்கு முக்கியமல்ல. ஆட்சியாளர்கள் இந்தி படிக்க சொல்லி வற்புறுத்தக்கூடாது, திணிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் போராடி இருக்கிறோம்.
குறிப்பா அனைத்து கட்சி கூட்டம் கூட நடக்கவிருக்கிறது. அதுக்கு முதலமைச்சர் அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. அதுல தமிழக வெற்றி கழகமும் கலந்து கொள்வதற்கான அழைப்பு கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு பிரச்சனை இருக்கு, முக்கியமான ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை குறித்து எதுவுமே விஜய் தெரிவிக்கல. குறிப்பாக
அவர் அவங்களுக்கு என்னென்ன ஒரு சாதாரணமாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கெல்லாம் ஆட்சிக்கு வரணும்னு ஆசை இருந்துச்சுன்னா உடனே அவங்க ஆட்சியில் இருக்கிற கட்சியை தான் திட்டுவாங்க, அவங்க மேலே ஏதாச்சும் குறை சொல்லுவாங்க. அந்த குறையிலே ஏதேனும் நியாயம் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்கக்கூட அவர்களுக்கு தெரியாது. இந்தி மொழி பிரச்சனையிலே அப்படித்தான் இருக்கிறார்கள். திமுக வினர் எவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த மொழிக்காக, எவ்வளோ பேர் சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. அவருக்கு தெரியாத விஷயத்தில் அவர் இது போன்ற ஏதாச்சும் பேசி செய்கிறதா?
மக்கள் பிரதிநிதித்துவம் குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு அவர் அனைத்து கட்சி கூட்டத்தையே சிஎம் கூட்டியிருக்கிறாரு.
ஆமாம்,
அந்த விஷயங்கள் எல்லாம் கூட ஒரு பொது கருத்தாக அவர்
அது அவர் இன்னும் தேர்தலிலே நிற்கல. இல்லை, அவர் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறார். நான் முதலமைச்சர் ஆவேன் 2026. எந்த கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை 49 தொடங்கப்பட்ட கட்சி. முதல் தேர்தல் 1952 நடந்தது. அந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டாம் என்று முடிவு பண்ணியது. நாம் கட்சி வளர்ந்த பிறகுதான் போட்டியிட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் முடிவெடுத்தது. அதனாலே 52 தேர்தலிலே நாங்கள் போட்டியிடவே இல்லை. எங்கள் கொள்கைகளை ஆதரிப்பவர்களுக்கு வாக்களிப்போம் என்று முடிவெடுத்தோம். இப்படி எல்லா வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்களுக்காக கொள்கைக்காக போராடி இருக்கிறோமே தவிர தேர்தல் கூட எங்களுக்கு பின்னாலே வருகிற ஒன்று தான். தேர்தலை பற்றி கூட நாங்கள் கவலைப்பட்டவர்கள், வெற்றி தோல்விகளை பற்றி கவலைப்பட்டவர்கள் அல்ல. மக்களுக்காக, இந்த கொள்கைக்காக, மக்கள் நலனுக்காக போராட வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வருகிற ஒரு கட்சி.
அப்ப அவர்கள் வந்து தேர்தலுக்கான ஒரு நிலைப்பாடாகத்தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் முன்வைக்கிறாங்க.
ஆமாம், அதனால தான் திமுக திட்டுறாங்க.
நன்றி.
சரி.